இன்னைக்கு அந்த மாதிரி தான் நிறைய பிள்ளைங்க பேசுறத பார்க்கும்போது எனக்கு தோணுது. தலை வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது. வலிக்கட்டும், வலிக்கட்டும். சபைக்கு வந்து உட்காரும் போது இங்கன்னா எதனா சபையில வேலை வாங்குறோமா? உட்காரதானே சொல்றோம். இல்ல நான் நிக்கிற வரைக்கும் எல்லாரும் all of stand up down up down up down சொல்லி இருக்கோமா? ஐயோ இவர் வேற ஓடு நட அப்படிங்கிறாரு. உட்காரதானே செய்றீங்க, கம்ஃபர்டபுளா உட்காரதானே செய்றீங்க. ஸ்டூல்ல உட்காரவங்க ஸ்டூல்ல உட்காருங்க, கீழே உட்காரவங்க கீழே உட்காருங்க. முதுகு பேக் பெயின் என்னால முடியலன்னா அப்படி சாஞ்சு மூளையா போய் உட்காருங்க. யாரும் உங்களை யாரும் ஒன்றும் குறை சொல்லலையே. சபைக்குள்ள வந்தா அப்படிதான் உட்காரணும்னு யாருன்னா சொல்றோமா? அல்லேலூயா. அப்போ பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்குது. நம்ம பொறுப்புகள் கிடையாது, நம்ம பொறுப்பாளிகளா இல்ல. ஆண்டவர் பவுல் சொன்னது போல, கர்த்தர் என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி, கர்த்தர் நம்மளெல்லாம் உண்மையுள்ளவன் என்று எண்ணி நமக்கு சபையில உட்கார்றதுக்கு இடம் கொடுத்திருக்கிறார். அந்த நாட்கள்ல சபைக்குள்ள போக கூடாது தெரியுமா? சபைக்குள்ள போக கூடாது.